காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம் சார்பில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பவானி தலைமையில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கிராம பகுதி சமுதாய செவிலியர்களின் கூட்டமைப்பு, அரசு செவிலியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிராம சுகாதார செவிலியர்களை துணை சுகாதார நிலையங்களில் காலி பணியிடங்களை உடனே நிரப்பிட வலியுறுத்தியும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கலாவதி, மாவட்ட செயலாளர் மங்களம், மாவட்ட துணை பொருளாளர்கள் மைதிலி, அமலா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
என்னவென்றால், எங்களுக்கு 14,000 கொடுத்தால் போதும், இந்த பணியை நாங்கள் செவ்வனே செய்கின்றோம் என்ற முறை அங்க எங்க வைத்துள்ளார்கள்? நம்மளுடைய துறை சார்ந்த எத்தனை இடங்களோ அத்தனை இடங்களையும் எம்எல்ஹெச்பி இங்கே வந்து நம்ம வந்து 14,000 கொடுக்கறது நம்மளுடைய பேசிக் பணியில நம்மளுடைய அமர்த்ததை விட அவங்களுக்கு எது ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல வந்து நிற்கும். நம்ம ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல எது வந்து நிற்கும்? இந்த பணியை வந்து எடுக்க போறாங்க. அப்ப இந்த பணி வந்து நம்மளுடைய தலையான நம்மளுடைய பதவியை யார் கையிலையும் ஒப்படைக்க கூடாது. அதனால வேண்டி இந்த பணி பாதுகாப்பு இன்றைய தினத்தில் அவங்களுக்கு இது ஒப்படைக்கப்பட்டது. அந்த 92 வந்து பேசுங்க, அப்பதான் வந்து உங்களுடைய சுமை என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால இருந்தாலும் நாங்களும்
பணியிடங்களை திணிக்காதே, அச்சுறுத்தும் போக்கை
அச்சுறுத்தும் போக்கை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடம் நிரப்பிடுக.
போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடம்
பதவி உயர்வில் செல்கின்றோம்.
SHM பதவி உயர்வில் செல்கின்றோம்.
பதவி உயர்வு பணிகளோடு
பதவி உயர்வு பணிகளோடு
துணை மைய இன்சார்ஜை
துணை மைய இன்சார்ஜை
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
கூடுதலாக பார்த்து வந்த
கூடுதலாக பார்த்து வந்த பார்த்தாச்சு, பார்த்தாச்சு.
காலியிட சம்பளம் மட்டும் என்னாச்சு, என்னாச்சு?
காலியிட சம்பளம் மட்டும் என்னாச்சு, என்னாச்சு?
ஆகவே நாங்கள் கேட்கின்றோம்.
ஆகவே நாங்கள் கேட்கின்றோம்,
கேட்கின்றோம்.
தமிழக அரசை கேட்கின்றோம்.